கிறிஸ்துவ மதத்தை பொறுத்த மட்டிலும் எண்ணிக்கையில் குறைவான சில கிறிஸ்துவ குழுக்கள் தங்கள் இயேசுவின் சீடர்களில் ஒருவனான புனித தாமஸ் என்பவரால் கேரளாவில் கிறிஸ்தவ சமயத்துக்கு மாறியதாக உரிமை கொண்டாடினர். அதாவது என்னன்னா, கிறிஸ்துவ மதத்தை பொறுத்த மட்டிலும் எண்ணிக்கையில் குறைவான சில கிறிஸ்துவ குழுக்கள், இந்த கிறிஸ்துவ குழுக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து இயேசுவின் சீடர்களில் ஒருவரான இந்த புனித தாமஸ் அப்படிங்கிறவரால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மதத்துக்கு மாற்றப்பட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போர்ச்சுகீசியர்களோ ஆங்கிலேயர்களோ யாரும் வந்து எங்களை மதத்தை மாற்றலை, இயேசு கிறிஸ்துவோடைய சீடர்களில் ஒருவரான புனித தாமஸ் அப்படிங்கிறவரால் தான் நாங்கள் வந்து மதம் மாறணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கொண்டாடினாங்க. ஆனால் போர்ச்சுகீசியர்கள் கேரளாவுக்கு வந்த பின்னர் கோவாவில் நிலை கொண்ட போது கிறிஸ்துவ மதம் வேறு கொண்டது. போர்ச்சுகீசியர்கள் வாஸ்கோடகாமா இல்லையா, அவர் வந்து அந்த கோழிக்கோடில் தான் வந்து இறங்கினார் கேரளாவில். அப்போ அதான் சொல்கிறாங்க, போர்ச்சுகீசியர் கேரளாவிற்கு வந்த பின்னர் கேரளாவில் நிலை கொண்ட போது கிறிஸ்துவ மதம் வேறு கொண்டது. கோவாவில் நிலை கொண்ட போது கிறிஸ்துவ மதம் வேறு கொண்டது. கேரளாவுக்கு வந்துட்டு அடுத்தது ஒரு கோவாவுக்கு போயிருக்காரு இல்லைங்களா, போகிற வழியெல்லாம் இவங்களுடைய மதத்தை வந்து பார்த்தீங்கன்னா பரப்பிக்கிட்டு போயிருக்காங்க, விதை போட்டுக்கிட்டே போயிருக்காங்க. அந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா வேர் நல்லா பிடிச்சிக்கிச்சு, அதான் வேர் கொண்டது. கோவாவிலேயே உள்ளூர் மக்கள் கிறிஸ்துவ மதத்திற்கு மதம் மாற அதுவும் காரணமானது. மேலும் சமய நீதிமன்றங்கள் அடக்குமுறையின் கீழ் வருத்த வற்புறுத்தப்பட்டனர். அதாவது என்னென்னா, கோவாவிலேயே உள்ளூர் மக்கள் கிறிஸ்துவ மதத்துக்கு மதம் மாற அதுவும் ஒரு காரணமாக இருந்துச்சு போர்ச்சுகீசியர்கள் வந்ததும். மேலும் சமய நீதிமன்றங்கள், இந்த சமயம்னா நம்ம மதம் தானே, மத நீதிமன்றங்களின் அடக்குமுறையில் கீழேயும் மதம் மாறுங்க அப்படின்னு வற்புறுத்த வற்புறுத்தப்பட்டிருக்காங்க. மற்றொரு புறத்தில் இயேசு சபையை சார்ந்த சமய பரப்பாளர்கள் வேறு பகுதிகளில், குறிப்பாக பாண்டிய நாட்டின் கடற்கரை பகுதிகளில் பரதவ சமூக மக்களிடையே சமய பரப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். பரதவ சமூக மக்கள் அப்படின்னா என்னன்னா, இப்போ நெய்தல் நிலத்தில் இருக்கிறவங்க, நெய்தல் நிலம்னா என்னன்னா கடலும் கடல் சார்ந்த பகுதியும், கடலில் வசிக்கிற மக்களை வந்து என்னென்னு சொல்லுவோம், நெய்தல் நில மக்களை பரதவர் பரத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதான் பரதவ சமூக மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்கள. இயேசு சபையை சார்ந்த சில சமய பரப்பாளர்கள் வேறு பகுதிகளில், அதாவது வேறு பகுதி என்னென்ன குறிப்பாக சொல்ல போனால் பாண்டிய நாட்டுடைய கடற்கரை பகுதிகளில் இந்த பரதவ மீன் பிடிக்கிறாங்க இல்லைங்களா, மீன்பிடி தொழிலாளர்கள், அவங்க பரதவ சமூக மக்களிடையே சமய பரப்பு பணிகளில் ஈடுபட்டாங்க. கிறிஸ்துவ ச மதத்தை வந்து அவங்க மேலே பரப்புற பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. அவர்களில் நன்கறியப்பட்டவர் யாருன்னா புதிய புனித பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர். இந்த புனித பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர் பாண்டிய நாட்டுடைய கடற்கரை பகுதிகளில் பரதவ சமூக மக்களிடையே சமய பரப்பு பணிகளில் வந்து ஈடுபட்டிருக்கார். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நன்கறியப்பட்டவர். அப்புறம் இவர் இந்த புனித பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர் தூத்துக்குடி பகுதியில் வாழ்கிற பரதவ சமூக, அதாவது மீன்பிடிக்கும் சமூகம்னு சொல்லுவாங்க, பரதவ சமூக மக்கள் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறுவதற்கு ஒரு கருவியாக இருந்தவர் தான் இந்த புனித பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர். தூத்துக்குடி பகுதியில் வாழ்கிற அந்த மக்கள், மீன்பிடி தொழில் செய்கிற மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிறிஸ்துவ மதத்திற்கு மாறுறதுக்கு ஒரு கருவியாக இருந்தவர் தான் இந்த புனித பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர். கேள்வி எப்படி கேட்கலாம், தூத்துக்குடி பகுதியில் வாழும் பரதவ சமூக மக்கள் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறுவதற்கு கருவியாக இருந்தவர் யார் அப்படின்னா புனித பிரான்சிஸ் சேவியர் அப்படிங்கிறவர். இன்னொருத்தர் மற்றொருவர் யார் அப்படின்னா மதுரையில் செயல்பட்ட ராபர்ட் டி நொஃபிலி அப்படிங்கிறவர். இந்த நா ராபர்ட் டி நொஃபிலி அப்படிங்கிறவர் மதுரையில் போய் கிறிஸ்துவ மதத்தை பரப்புறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டிருக்காரு இந்த ராபர்ட் டி நொஃபிலி அப்படிங்கிறவர்.